ஜெர்மனியில் வங்கிகளில் இருந்து வரும் மின்னஞ்சல் பொதுமக்களுக்கு முக்கிய எச்சரிக்கை. ஜெர்மனியில் வங்கிகளின் பெயரில் தவறான தகவல் அனுப்பி மோசடி செய்யப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனியில் வங்கிகளின் வாடிக்கையாளர்களுடைய தரவுகளை பெற்றுக் கொள்வதற்காக சில மோசடியாளர்கள் நூதனமான சில விடயங்களை மேற்கொண்டுள்ளதாக சில வங்கிகள் தெரிவித்திருக்கின்றன. ஒமெஸ் பேங்க் என்று சொல்லப்படும் வங்கிகளில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு சிலர் மின்னஞ்சல்களை அனுப்பியுள்ளதாகவும் குறித்த வாடிக்கையாளர்களுக்கு விண்ணப்ப படிவம் ஒன்று மின்னஞ்சல் மூலம் பெறப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்ப படிவத்தில் அவர்களுடைய பெயர்கள் மற்றும் தனி விவரங்கள் என்பவற்றை நிரப்ப வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இவ்வாறு இந்த மின்னஞ்சலுக்கு பதிலளிக்காவிட்டால் உடனடியாக வங்கிக் கணக்கு மூடப்படும் என்றும் குறித்த மின்னஞ்சலில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மோசடிக்காரர்கள் இவ்வாறு மறைமுகமாக பயமுறுத்தல் விடப்படும் பொழுது வாடிக்கையாளர்கள் விண்ணப்ப படிவத்தை உடனடியாக நிரப்பும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இந்த நிலையில் இவ்வாறு வங்கி வாடிக்கையாளர்களின் தரவுகள் திருடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.